அமலாக்கத்துறை சோதனை பற்றி அமைச்சர் வீட்டில் நேற்று துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை.
இல்லை, அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் வர்றது ஒன்றும் புதுசு கிடையாது. குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களை தவிர வேறு மாநிலங்களுக்கு அவங்களுக்கு வந்து திசையே தெரியறதில்ல. அதனால அமலாக்கத்துறை வந்து வராமல் இருந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு அதிசயம். யாரெல்லாம் எந்த மாநில அரசுகளெல்லாம் வந்து கடுமையாக நரேந்திர மோடி அரசாங்கத்தை RSS பாஜகவை எதுக்குறாங்களோ அந்த மாநில அரசாங்கத்தில் பர்மனெண்ட்டாக டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. ஒரு முதல் முறையாக ஒரு பாஜக கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்காங்க திண்டுக்கல்ல. அவர் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய அக்கா கணவருடைய பார்ட்னர். அதுதான் அங்கே மேட்ரு. கிட்டத்தட்ட 13 கோடி ரூபாய் வந்து அமலாக்கத்துறை கைப்பற்றி இருக்குது. 250 கோடி ரூபாய் மதிப்புள்ள டாக்குமெண்ட்ஸ் அவங்க கைப்பற்றுறதுன்னு சொல்கிறாங்க. அது கேட்டால் பாஜகவின் மாநில தலைவர் எனக்கு ஜோதிமணி அக்கா சொந்தம், செந்தில் பாலாஜி அண்ணன் சொந்தம், விஜயபாஸ்கர் அண்ணன் சொந்தம்னு சொல்கிறாரு. நான் கேட்குற ஒரே கேள்வி, 250 கோடி ரூபாய் டாக்குமெண்ட்டோடவும் 13 கோடி ரூபாய் பணத்தோடும் பிடிபட்டிருக்கிறார். உங்கள் அக்காவின் கணவருடைய பார்ட்னர் இருக்கார் அவர். உங்கள் அக்காவின் கணவர் உங்களுக்கு சொந்தக்காரரா இல்லையா சிவகுமார்? அதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. இந்த அமலாக்கத்துறை வந்து ஒருவேளை வழி தவறி அங்கே போயிருக்கலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் வீட்டுக்கு மட்டும்தான் அவங்க நேரடியாக போவாங்க. ஒரு அமலாக்கத்துறை வந்து அந்த வழக்கை எப்படி நடத்துகிறாங்கிறத பார்த்து தான் நம்ம அதை சொல்ல முடியும்.